நம திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் திருப்புகழில் முதல் பாடல் விநாயகர் துதியில் கைத்தல நிறைகனி என பாடல் பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் துணை. ஸ்ரீ அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ் விநாயகர் துதி. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தள நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடி பேணி கற்றிடும் அடிஞவர் போத்தியிலுரைபவ கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வன் மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. மோப்புறம் எரி செய்த அச்சிவு நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடைபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்த அச்சிவு நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புனமதனிடைபமாகி அக்குற மகளுடன் சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி. சிவாய நம.